நூற்று பதினான்கு வாக்களிப்பு நிலையங்களில் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்களிப்பு முன்னெடுக்கப்பட்டது.
யாழ் தேர்தல் மாவட்டத்திலிருந்து ஏழு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக ஐந்து லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். யாழ் நிர்வாக மாவட்டத்தில் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்ததுடன் பதினோரு தொகுதிகளில் வாக்களிப்பு நடைபெற்றது. கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து தொன்னூற்று மூன்று பேர் இம்முறை வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தனர். வடமாகாணத்தின் வன்னி தேர்தல் மாவட்டத்தின் மூன்று நிர்வாக மாவட்டங்களில் வாக்களிப்பு நடைபெற்றது. வன்னி தேர்தல் மாவட்டத்திலிருந்து ஆறு உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மூன்று மாவட்டங்களில் இருந்தும் மொத்தமாக இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து ஐம்பத்தெட்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். மன்னார் மாவட்டத்திலிருந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி மூன்று பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தனர். வவுனியா மாவட்டத்திலிருந்து ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐந்து பேரும், முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஆறு லட்சத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது பேரும் இம்முறை பொதுத் தேர்தலில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தனர்.